உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். கரவேட்டியே கட்டாத திமுக காரண்டா நான் அப்படின்னு எல்லா மேடையிலையும் முழங்கக்கூடியவர் தான் நக்கீரன் கோபால். அவர் நடத்தக்கூடிய நக்கீரர் என்கிற பத்திரிகைங்கிறது ரொம்ப புகழ்பெற்ற ஒரு பத்திரிகைன்னு தான் சொல்லி ஆகணும். சொல்லப்போனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் பல பரபரப்பான கருத்துக்களை வெளியிட்ட ஒரு பேரும் அந்த பத்திரிகைக்கு உண்டு. வீரப்பனை நேரில் போய் நேர்காணல் எடுத்ததாக இருக்கட்டும், தமிழ்நாட்டு அரசியலில் பல அரசியல் கட்சி தலைவர்களை பலவிதமாக விமர்சனம் செய்து கரு கருத்து வெளியிடக்கூடிய ஒரு துணிச்சல் நக்கீரன்கிற பத்திரிகைக்கு நிறையா இருக்குது. இப்போ அந்த பத்திரிகை என்ன பண்ணியிருக்குன்னா, இத்தனை நாளாக எல்லா தலைவர்கள்ட்டையும் வாலாட்டின மாதிரி இன்றைக்கி நாம் தமிழர் கட்சிக்கிட்டையும் வாலாட்டுவதற்கு தன்னோட வேலையை காட்டியிருக்கு. சமீபத்தில் நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளோட வீட்டில் என்ஐஏ சோதனை நடத்தினது நம்ம எல்லாருமே அறிந்த ஒரு விடயம்தான். அந்த சோதனையில் பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டது, பல பொருட்கள் கைப்பற்றப்பட்டது, பல பணங்கள் பரிவர்த்தனை செய்யப்பட்ட சம்பந்தமாக பல ஆவணங்கள் கைப்பற்றப்பட்டதுன்னு நிறைய செய்திகள் தினந்தோறும் வந்து கொண்டு தான் இருக்குது. இதில் உண்மை என்னன்னா, அந்த சோதனையில் ஈடுபட்ட அதிகாரிகளும் அங்கே இருந்த நிர்வாகிகளும் அந்த சோதனையை முடித்து அதற்கான எல்லா விதமான உண்மைகளையும் கேள்விக்கான பதிலையும் சொல்லி முடித்து வீட்டுக்கே வந்துட்டாங்க. இவன் இன்னும் என்ன பண்ணிட்டு இருக்கிறான், அந்த சோதனையிலேயே நின்று இன்னும் உருட்டு உருட்டுன்னு உருட்டிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இதை நம்புறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. அதாவது நாம் தமிழர் கட்சியை பார்த்து எவனாவது ஒருத்தன் திட்டிட மாட்டானா, நாம் தமிழர் கட்சியை பார்த்து எவனாவது குறை சொல்லிட மாட்டானா, அது உண்மையே இல்லைனாலும் பரவாயில்ல, சீமானை திட்டி எவனாவது ஒரு கட்டுரை எழுதிட்டா போதும், காதல் கடிதம் வாசிக்கிற மாதிரி வாசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்த அளவுக்கு அண்ணன் சீமானோடைய நலம் விரும்பிகள்ங்கிறது நாளுக்கு நாள் அதிகரித்து தான் நிற்கிறாங்க. அந்த விதத்தில் நக்கீரன் கோபால் என்ன பண்ணியிருக்காரு, தன்னோட புத்தகத்தோட அட்டை முகப்பு பக்கத்தில் சீமானுக்கு கொக்கி ரெய்டில் சிக்கிய நாம் தமிழர் கட்சின்னு சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் என்னமோ பயத்தோடு நிற்கிற மாதிரி ஒரு முகப்பு படத்தை போட்டிருக்காங்க. இதற்கு முன்னாடி ஏற்கனவே தினமலரும் அதை தான் பண்ணிச்சு, தினகரனும் அதை தான் பண்ணிச்சு. அங்கே நடந்த சம்பவம் என்னன்னே தினமலருக்கும் தெரியல, தினகரனுக்கும் தெரியல. என்ன அதிகாரிகள் என்ன சோதனை மேற்கொண்டாங்கிறதும் அங்கே வந்து தெரியல. எதன் அடிப்படையில் சோதனை நடந்துச்சுங்கிறது தினமலருக்கும் தெரியல, தினகரனுக்கும் தெரியல. இப்படி எந்த ஒரு உண்மையுமே தெரியாமல் எப்படா உங்களால் ஒரு பக்க நீளத்துக்கு கட்டுரை எழுத முடியுதுன்னு சொல்லி நம்மளும் எவ்வளவோ கேவலமாக கூட கேள்வி கேட்டு பார்த்தோம். தினமலர் கூட ஒரே அடியில் நிறுத்திருச்சு. ஆனால் தினகரன் ஒருபடி மேலே போய் என்ன பண்ணிட்டான், இரண்டாம் நாள் கட்ட சோதனையிலையும் அதே மாதிரி செய்தி வெளியிட, அதாவது இந்த சோதனைங்கிறது நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகளோட வீட்டில் இரண்டாம் தேதி நடக்குது. அவர்கள் சொன்ன முதல் காரணம் என்னன்னா, இது வந்து சாட்சிகளின் சந்தேகத்தின் அடிப்படையில் தான். அதாவது நாங்கள் ஒரு நபரை சந்தேகப்படுறோம், அவரோட உங்களுக்கு தொடர்பு இருக்குதான்னு சொல்லி ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் தான் இந்த விசாரணைங்கிறது நடக்குது, இந்த சோதனைங்கிறது நடக்குதுன்னு எண்ணெய் அதிகாரிகள் முழுக்க முழுக்க சொல்லிட்டாங்க. பண பரிவர்த்தனை சம்மந்தமாகவோ, ஆயுதம் தயாரித்தல் சம்மந்தமாகவோ, நாட்டுக்கு அச்சுறுத்தல் ஏற்படுத்துறீங்க என்கிற சம்மந்தமாகவோ, உங்கள் மீது குற்றம் நிரூபிக்கப்பட்டோ எந்த விதத்திலையும் உங்கள் மீது சோதனை நடத்தப்படல, எதுவும் நடத்தப்படல. ஒரு சந்தேகத்தின் அடிப்படையில் இது நடத்துது, இதுக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுங்கன்னு தான் பண்ணது. இதை தவிர்த்து நேரடியாக சென்னையில் உள்ள அலுவலகத்திலையும் அந்த விசாரணைங்கிறது நடந்திருக்கு. பல கேள்விகள் கேட்கப்பட்டது. அது எல்லாத்துக்கும் பதில் சொல்லி இனிமே நாங்கள் கூப்பிட்டா இது மாதிரி வரணும், உங்களுக்கு ஒத்துழைப்பு தரணும்னு சொல்லி மன நிறைவோடு அந்த விசாரணைங்கிறது முடிவுக்கு வந்துருச்சு. இவ்வளவுதான் அதில் நடந்தது. போனால் இந்த விசாரணை மூலிமா நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு இலவசமாகவே நிறைய விளம்பரம் கிடைச்சதுன்னு கூட சொல்லலாம். பாஜகவுடைய அரசாங்கம் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், ஒரு மிரட்டி பார்க்கணும், ஒரு அச்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுத்துருக்கலாம். ஆனால் உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சிக்கு இலவசமாக ஒரு விளம்பரம் தேடி கொடுத்ததுக்கு நம்ம ஒன்றிய அரசுக்கும் ஐயா மோடி அவர்களுக்கும் நன்றி சொல்லி ஆகணும். இதில் என்ன ஒரு கூத்து அப்படின்னா, உண்மையான இந்த விடயங்களை பற்றி எந்த ஒரு செய்தித்தாள் நிறுவனமும் வெளியிடலை. தினமலராக இருக்கட்டும், தினகரனாக இருக்கட்டும், இன்னைக்கு வெளியிட்டு இருக்கக்கூடிய நக்கீரனாக இருக்கட்டும், அவதூறை மட்டும் என்ன பண்ணிட்டா போட்டி போட்டு வெளியிட்டுட்டான். அதன் பிறகு உண்மைன்னு ஒன்று இருக்குதுல, ஒரு செய்தித்தாள் உண்மையை தான் வெளியிடணும். அதாவது லட்சக்கணக்கான மக்கள் வந்து காலையில் எழுந்த உடனே செய்தித்தாள் வாசிக்கிறாங்க. தன்னோட காலை கடனை முடிக்கிறதுக்கு முன்னாடி கூட செய்தித்தாள் வாசித்தாதான் காலை கடனை முடிக்க முடியுங்கிற அளவுக்கு மக்களுடைய மனநிலை பல இடத்துல இன்னைக்கு மாறி இருக்குது. அந்த அளவுக்கு ரொம்ப மும்முரமாக படிக்கக்கூடிய இந்த செய்தித்தாளில் உண்மைக்கு புறமான செய்தி, முழுக்க முழுக்க தவறான செய்தி, நாம் தமிழர் கட்சியை பற்றி தவறான செய்தி பரப்புனா படிப்பதற்கு லட்சோப லட்ச உடன்பிறப்புகள் இருக்கிறாங்கிற ஒரே காரணத்துக்காண்டி இவனுங்க பண்ண அந்த எச்சத்தனமான வேலைங்கிறது இன்னைக்கு நக்கீரன் கோபால் அவர்களுடைய முகப்பு படம் வரைக்கும் வந்து நிற்கிது. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியை பார்த்து தவறாக எழுதணும், நாம் தமிழர் கட்சி மீது ஒரு குற்றத்தை சொல்லிட்டானுங்க, அதை மக்கள் இடத்துல பரப்பணும்னு வேலை பார்க்கக்கூடிய இந்த செய்தித்தாள் நிறுவனங்கள் எல்லாம் உண்மையிலே இந்த மக்களுக்கான பிரதிநிதியாக தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுக்கான திட்டத்தில் ஊழல் செய்து லஞ்சம் வாங்கி கொள்ளையடித்து கோடி கோடியாக பணம் சேர்த்து வைத்திருக்கக்கூடிய இந்த ஆட்சியாளர்கள், இந்த மக்கள் பிரதிநிதின்னு சொல்லக்கூடிய எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கட்டும், நகர்மன்ற உறுப்பினராக இருக்கட்டும், மேயராக இருக்கட்டும், எண்ணற்ற நிர்வாகிகள், இவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை எல்லாம் இந்த செய்தித்தாள் நிறுவனம் ஒரு பக்கம் கூட வேணாங்க, நாலு வரி போட்டிருந்தா கூட போதுங்க, இந்த மக்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிருக்கும். ஆகா, நம்ம தேர்ந்தெடுத்த சட்டமன்ற உறுப்பினர், நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய இந்த கட்சி சேர்ந்த உறுப்பினர்கள் எல்லோரும் இவ்வளவு தவறு செய்கிறான், இவ்வளவு தூரம் நம்மளை ஏமாத்துறாங்கிறது மக்களுக்கு தெரிய வந்திருக்கும். அங்கெல்லாம் இந்த அக்கறை காட்டலை. அமைச்சர் பொன்முடிக்கு காட்டாத அக்கறை, அமைச்சர் செந்தில் பாலாஜி காட்டாத அக்கறை, திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகனுக்கு காட்டாத அக்கறை, கே கே எஸ்எஸ்ஆருக்கு காட்டாத அக்கறை, ஐயா ஐ பெரியசாமிக்கு காட்டாத அக்கறை, அதிமுகவில் இருக்கக்கூடிய வேலுமணியாக இருக்கட்டும், தங்கமணியாக இருக்கட்டும், சி வி சண்முகமாக இருக்கட்டும், எடப்பாடி பழனிசாமியாக இருக்கட்டும், இன்னும் எண்ணற்ற நிர்வாகிகளாக இருக்கட்டும், இவர்கள் மீதெல்லாம் ஊழல் குற்றச்சாட்டு இருக்குது. இவர்கள் மீதெல்லாம் அந்த செய்தியை வெளியே கொண்டு வருவதற்கு காட்டாத அக்கறை நாம் தமிழர் கட்சி மீது இன்னைக்கு காட்டப்படுது அப்படின்னா அந்த அளவுக்கு பயம் காட்டி இருக்குது நாம் தமிழர் கட்சி. இதில் பாருங்க, நாம் தமிழர் கட்சிக்கு இவ்வளவு நெருக்கடி கொடுக்குறானுங்க, எவ்வளவோ உண்மையே இல்லாமல் இவ்வளோ அவதூறாக பரப்புறானுங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி ஏதாவது ஒரு இடத்துல தடைப்பட்டு நிற்குதாங்கிறத பார்த்தீங்களா? அதாவது சொல்லுவாங்கல்ல, நதிங்கிறது ஓடிக்கிட்டே இருக்கும், இடையில வந்து என்ன பள்ளம் வந்தாலும் மேடு வந்தாலும் கரு பாறைகள் வந்தாலும் அதை தாண்டி போய்கிட்டே இருக்கும் நதிங்கிறது. அந்த மாதிரி நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுங்கிறது தொடர்ந்து அது வாட்டுக்கு போய்கிட்டு இருக்குது. நீ அவதூறு பரப்புறியா பரப்பிட்டு போ, நீ நெருக்கடி கொடுக்குறியா கொடு, அனுமதி மறுக்கிறியா மறுத்துட்டு போ, ஆனால் என்னோட வேலையில் நான் உறுதியாக இருப்பேன்னு சொல்லி இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய கட்சின்னு சொல்லக்கூடிய திமுக, அதிமுக, பாஜக, காங்கிரஸ் இவர்கள் எல்லோரும் இன்னைக்கு கூட்டணிக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கிறான், வேட்பாளர் தேர்வுக்கு தடுமாறிக்கிட்டு இருக்கிறான். கட்சி வந்து இன்னைக்கு தேர்தலை எப்படி சந்திக்கணும்னு சொல்லி தீவிரமாக மண்டையை போட்டு உருட்டிட்டு இருக்கிறான். ஆனால் நாம் தமிழர் கட்சி பத்துக்கும் மேற்பட்ட இடத்துல வந்து வேட்பாளர் அறிவிப்பு நடத்திருச்சு. அதற்கான களப்பணிகள் தொடங்கியாச்சு. ஆனால் ஒரு கட்சியை நம்ம எதிர்க்கிறோம் அப்படின்னா அவன் கொஞ்சமாவது மதிக்கணும், இல்லை கொஞ்சமாவது நமக்கு அச்சப்படணும். நாம் தமிழர் கட்சி தான் எதுக்கு அச்சப்படுற மாதிரியே தெரியலையே, அப்புறம் எதுக்கு இந்த வேண்டாத வேலை? மடியில் கணம் இல்லை, வழியில் பயம் இல்லைங்கிற வார்த்தையை பல இடத்துல பதிவு செய்திருக்காங்க பல தலைவர்கள். ஆனால் அவர்களுக்கெல்லாம் மடியில் கணம் இருக்குது, வாயில் வேணாலும் பயம் இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் வழியில் பயம் இருக்குங்கிறது அது அவர்களுடைய ஒவ்வொரு செயல்பாடுலையும் உணர்த்தும். ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு அப்படி எதுவும் கிடையாது. இதில் என்ன ஒரு கூத்துனா, தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் உண்மையை கண்டறிவதற்கு ஃபேக்ட் செக்னு சொல்லி ஒரு குழு ஒன்று உருவாக்கி இருந்துச்சு இப்போ தான் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி. இப்போ அந்த குழுவில் அந்த தமிழ்நாட்டில் வேலை செய்யுதா செய்யலையா, இல்லை அந்த குழுவில் இருக்கிறவங்க உயிரோடு இருக்கிறாங்களா இல்லையாங்கிற கேள்வியும் எழுது. ஒரு செய்தித்தாளில் தமிழ்நாட்டை அச்சுறுத்துகிற விதமாக நாம் தமிழர் கட்சியோட நிர்வாகிகள் செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு ஒரு செய்தி வருது, ஒரு பரபரப்பான செய்தி வருது. அந்த செய்தி உண்மையாகவே இருந்திருந்தால் தமிழ்நாட்டுக்கு ஒரு ஆபத்து, அப்போ ஒன்றிய அரசாங்கம் எச்சரிக்கும். அப்போ அது வந்து உண்மையாக பொய்யாங்கிறத கண்டறிந்து அந்த உண்மையை விளக்க வேண்டிய பொறுப்பு தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் திமுகவிற்கு இருக்குது. ஆனால் அந்த அரசாங்கம் என்ன பண்ணுது, நாம் தமிழர் கட்சியை நம்மளும் எவ்வளோதான் எதிர்த்து பார்த்தோம், அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு அடிபட்டு கூட சில நேரம் வந்தாச்சு. ஒன்றிய அரசாங்கமாவது பண்ணட்டும், நம்ம வேடிக்கை பார்ப்போம்னு சொல்லி அவங்க வேடிக்கை பார்க்க. ஆனால் தமிழ்நாட்டுடைய அரசாங்கம் என்ன செய்திருக்கணும்னா, இது உண்மை கிடையாது, தமிழ்நாட்டுக்கு எந்த அச்சுறுத்தலும் கிடையாது, இங்கே யாரும் தவறான சட்டவிரோத நடவடிக்கையில் ஈடுபடலை, இங்கே நடந்த என்ஐஏ சோதனைங்கிறது தவறானது, சந்தேகத்தின் அடிப்படையில் தான் நடந்திருக்குது, மக்கள் அனைவரும் பாதுகாப்பாக இருக்காங்கன்னு சொல்லி உண்மையை தெளிவுபடுத்தி இருக்கணும். தவறான செய்தியை வெளியிட்ட இந்த செய்தித்தாள் ஊடகத்தின் மீது நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஆனால் அந்த குழுங்கிறது நாம் தமிழர் கட்சியை பற்றி தவறாக எழுதுனதுனால அவங்க மகிழ்ச்சியாக இருந்தாங்க, ரசித்தாங்க, சமூக ஊடகத்தில் கொண்டாடி தீர்த்தாங்க. நமக்கு அது தெரிந்த விடயம்தான். பாஜகவை வந்து எதிர்க்கிறேன்னு திமுக சொல்லும், திமுக கூட்டணியில் இருக்கிறவங்க சொல்லுவாங்க. ஆனால் நாம் தமிழர் கட்சி மீது என்ஐஏ சோதனை நடத்தினதுக்கு திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய தமிழக வாழ்வுரிமை கட்சி அண்ணன் வேல்முருகனை தவிர வேற ஒருத்தரும் வாயை திறக்கல. அவர்களுடைய நோக்கம் என்ன? திமுகவை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக, காங்கிரஸை வெல்ல வைக்க வேண்டும் என்பதற்காக மட்டுமே பாஜகவை எதிர்ப்பது போல நடிக்கிறாங்க, நாடகம் போடுறாங்க. உளச்சான்றோடு அவர்கள் இருந்திருந்தா நாம் தமிழர் கட்சி மீது நடத்திய சோதனைக்கு அவர்கள் கண்டனம் தெரிவித்திருக்கணும். திமுக தெரிவிக்க வேணாம், தெரிவிச்சா நாங்கள் வளர்ந்துருவோம்னு அவங்களுக்கு ஒரு ஐயம். மற்ற கட்சிகள் இருக்குதுல்ல, மற்ற கட்சிகளுக்கு ஜனநாயகம்னு ஒன்று இருக்குதுல்ல, நீங்கள் பாஜகவை எதிர்க்கிறீங்கள, திமுக கூட்டணியில் இருந்தாலும் எதிர்ப்போம்னு வாய்ச்சவடால் விடுறீங்கல்ல, ஏன் கண்டன குரல் விடலை? அப்போ இங்கே பாஜக எதிர்ப்பு அரசியலுங்கிறது திமுகவுக்கு சாதகமாக வந்தால் மட்டும்தானே தவிர நாம் தமிழருக்கு ஆதரவாக வந்தால் கிடையாது. ஏன்னா நாம் தமிழருக்கு எதிராக பாஜக இருக்குன்னு சொன்னால் பாஜகவோட பீட்டும் தான் நாம் தமிழர் சொல்லி உருட்ட முடியாதுல்ல, பொய் சொல்கிறவங்கன்னா மாட்டிப்பாங்களே. அதனால் இப்போ தேர்தலும் வருது, என்னென்னமோ முயற்சி செஞ்சு பார்க்குறீங்க. நீங்கள் என்ன முயற்சி செஞ்சாலும் சரி, இறுதியில் நடக்க போகிறது என்னென்னா நாம் தமிழர் கட்சியோட எழுச்சி உறுதி செய்யப்பட்டது. அது வந்து இருபத்தி நாலுலேயும் நடக்கும், இருபத்தி ஆறுலேயும் நடக்கும், அது அதிகாரத்தை நோக்கியே நடக்கும்.